அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, எந்த ஜாதகமாக இருந்தாலும் அவங்களுக்கு குலதெய்வ அருளை எப்படி பெற்றுக்கிறது. அதுலேயும் குறிப்பாக ஜாதகத்தில் 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, சனி பாதிக்கப்பட்டிருந்தாலோ, 5ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலோ, எப்படி இருந்தாலும் இப்போ சொல்கிற வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுறதன் மூலயமா குலதெய்வ அருளை நம்ம பெற்றுக்க முடியும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஓகே, இப்போ உங்கள் குலதெய்வம் எது, எதெல்லாம் 1 2 இல்லை 3 இல்லை 4 5 எது அப்படிங்கிறத முதல் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. அது தனி ப்ராசஸ். ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த தெய்வத்தை அணுகிறதுக்கு முன்னாடி அந்த குலத்தை, குலதெய்வம்னு இருக்கு இல்லையா, அதில் குலத்தை சரி பண்ணணும். உங்கள் சொந்தங்களில், உறவினர்களில், உங்கள் சமூகத்தில், அந்த குலதெய்வம் அமைஞ்சிருக்க இடத்த சுற்றி இருக்கிற உறவுகள் கிட்ட ஏதாவது சண்டை சச்சரவு இருக்கா, முரண்கள், பிரச்சனைகள், பொறாமை, திட்டு, சாபம் விடுறது, இந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா முதல்ல அதை சால்வ் பண்ணுங்க. விட்டு கொடுங்க, மன்னிப்பு கேளுங்க, இறங்கி போயிடுங்க. ஒரு சுமூகமான கனிவான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. சமாதானமான நடவடிக்கைகளை முதல்ல செய்யுங்க. இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஏன்னா குலம் நல்லா இருந்தால் தான் தெய்வத்தோட அருள் கிடைக்கும். அடுத்து அந்த சொந்தங்களுக்குள்ளேயே இந்த நில பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, இடத்தகராறு, பாத பிரச்சனை, அப்புறம் கோயில்லையே கோயிலை சுற்றி இருக்கிற இடங்கள், அந்த பயன்பாட்டு பொருட்கள், அதை பற்றின பிரச்சனை, அப்புறம் இந்த பரிவட்டம் கட்டுறது, தலைமையேற்று நடக்கிறது, பொறுப்பெடுத்து செய்யறது, இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள்ல இருக்கிற சண்டைகள், முரண்கள், பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் முதல் சால்வ் பண்ணிடுங்க. ஒன்று விட்டு கொடுத்துருங்க, அல்லது இறங்கி போயிடுங்க. அதனால நம்ம இழக்க போகிறது எதுவுமே இல்லை. ஸோ சின்ன சின்ன விஷயங்கள், இடங்கள், இடத்தகராறு, கையெழுத்து, கட்டட பிரச்சனை, பாத பிரச்சனை, தலைமையை இருக்கிற பிரச்சனை, இது எல்லாத்தையும் முதல்ல சால்வ் பண்ணிடுங்க. இது ரெண்டாவது. அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்கள், அது தாய் வழியில் இருக்கலாம், தந்தை வழியில் இருக்கலாம், சித்தப்பா பெரியப்பா, மாமனார் மாமியார், எல்லா உறவுகள் வகையிலையும் உங்கள் சொந்தங்களில் இருக்கிற பெரியவங்களை கரெக்டாக கவனிச்சுக்குங்க. அவங்களுக்கு தேவையான உணவு, மருத்துவம், இன்னும் அவங்களுக்கு என்னென்ன வசதிகள் தேவையோ அதை உங்களால் முடிஞ்சளவு செய்யுங்க. ஏன்னா நிறைய குடும்பங்களில், நிறைய பரம்பரையில் பெரியவங்களை மதிக்காதது, பெரியவங்களோட சண்டை, பெரியவங்க வீட்டை விட்டு தனியாக இருக்கிறாங்க, பெரியவங்களை சரியாக பராமரிக்காமல் விடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளோடையே அவங்க வாழ்க்கை நகர்ந்து இருக்கும். நான் முன்னாடி சொன்ன சண்டை சச்சரவு, அப்புறம் நிலத்தகராறு பிரச்சனைகள், அப்புறம் இந்த பெரியவங்களை பார்த்துக்கிறது, இந்த மாதிரி மேஜரான பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு நீங்கள் என்னதான் குல தெய்வத்துக்கு பூஜை பண்ணாலும், பொங்கல் வச்சாலும், விழுந்து விழுந்து கும்பிட்டாலும் அது பெரிய பலன் தராது. ஸோ இதெல்லாம் முக்கியமாக பண்ணிடணும். பண்ணிட்டாதான் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த எதிர்ப்பு, உங்கள் சொந்தங்களுக்குள்ள, அந்த உங்கள் குலத்துக்குள்ள இருக்கிற தேவையில்லாத நெகட்டிவ்ஸ், முரண்கள், இதெல்லாம் விலகி ஒரு சுமூகமான சமாதானமான ஒரு சூழல் உருவாகும். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. வருஷா வருஷம் உங்கள் குடும்பத்தில் திதி கொடுத்தல், நிச்சயமா திதி கொடுத்து சரியான முறையில் முன்னோர்களை சாந்தி பண்ணியிருக்கணும். அதுக்கு சரியான கைடன்ஸை நீங்கள் தேடி பார்த்து சரியான முறையில் திதி கொடுத்துடணும். அதாவது இத்தனை வருஷத்துக்கு சரியாக கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அதுக்குன்னு ஆட்கள் இருக்காங்க, போய் கேட்டு பாருங்க. அவங்க சாந்தி ரொம்ப ரொம்ப முக்கியம், குறிப்பாக குலதெய்வத்துக்கு.
ஏன்னா பல சமூகங்களில் பல குடும்பங்களில் அந்த குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவங்க தான் குலதெய்வமாக இருப்பாங்க. அந்த வம்சத்தில் பிறந்தவங்க தான் குலதெய்வமாக இருந்திருப்பாங்க. ஸோ மற்ற முன்னோர்களோட ஆசீர்வாதம் இருந்தாதான் குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். அப்போது சுற்றி இருக்க நபர்கள், உங்கள் குலம், உறவுகள், சண்டை சச்சரவு, சொத்து பிரச்சனை, இட பிரச்சனை, முன்னோர்கள் ஆசீர்வாதம், பெரியவங்களோட கவனிப்பு, இது எல்லாத்தையும் முதல்ல சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறது கம்பல்சரி. இது இல்லாமல் வெறுமனே நீங்கள் சிட்டிக்குள்ளே இருந்துக்கிட்டு அல்லது பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு அல்லது வேலை பார்த்துக்கிட்டு அப்பப்போ விசேஷத்துக்கு மட்டும் வந்து குலதெய்வத்தை கும்பிட்டு போகிறதுலையோ, நேர்த்தி கடன் செலுத்துறதுலையோ, பூஜை, பணம் கொடுக்கறது, டொனேஷன் பண்ணுறது, இதை மட்டும் பண்ணுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. அப்புறம் இந்த நேர்த்தி கடன்லேயே ஏதாவது மிச்சம் இருக்குதா, முன்னோர்கள் மிச்சம் இருக்கா, அல்லது தாய் தந்தையில மிச்சம் இருக்கா, அல்லது நீங்கள் பண்ணதில் ஏதாவது மிச்சம் இருக்கா, இதை பண்ணுறேன், இந்த மணி கட்டி வைக்கிறேன், துணி சாத்துறேன், இல்லை ஏதாவது ஒரு கோயிலில் வசதி பண்ணி கொடுக்குறேன், தீச்சட்டி எடுக்கிறேன், ஆடு வெட்டுறேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நேர்த்தி கடன் எதுக்காவது இருந்திருக்கும். அதை ஏதாவது பேலன்ஸ் இருக்கான்னு பார்த்து அதெல்லாம் பண்ணி முடிச்சிடணும். அப்படி ஏதாவது மறந்துட்டா கூட அதை மன்னிப்பு கேட்டு சால்வ் பண்ணிக்கணும். முடிஞ்ச அளவு கடவுளோட அந்த நெகோஷியேட் பண்ணுற விஷயத்த பண்ணக்கூடாது. அருளுக்காகவும் ஆசீர்வாதத்துக்காகவும் மட்டும்தான் வணங்கணும். நீ இதை கொடு, நான் இதை பண்ணுறேன், எனக்கு இது தேவை, நீ இதை பண்ணி கொடு, அந்த மாதிரி நெகோசியேஷன் பண்ணக்கூடாது. குலம் தலைக்கிறதுக்காகவும் சிறப்பாக வாழ்றதுக்குமான ஆசீர்வாதம் அருளை மட்டும்தான் குலதெய்வத்துக்கிட்ட நம்ம வேண்டணும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஏன்னா அங்கே போய் டீலிங்ஸ் வச்சுக்கிட்டு நடக்கலன்னே மறுபடியும் கோச்சுக்கிறது, குலதெய்வத்துக்கிட்ட சந்தேகப்படுறது, அல்லது குலதெய்வத்தை கோச்சுக்கிறது, கண்டுக்காம விடுறது, இதெல்லாம் அங்கே நடக்கக்கூடாத விஷயங்கள். அப்புறம் உங்களால் முடிஞ்ச அளவு அந்த கோயிலை சுற்றி அல்லது அந்த கோயிலுக்கு தேவையான ஏதாவது சின்ன சின்ன உதவி, ஒரு பெல் வாங்கி கொடுக்கறது, தட்டு வாங்கி கொடுக்கறது, துணி சாத்துறது, பூஜை பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, இல்லை ஆளுங்களை வச்சு சுத்தம் பண்ணி கொடுக்கறது, தண்ணி வசதி ஏற்படுத்தி கொடுக்கறது, பாத்ரூம் வசதி ஏற்படுத்தி கொடுக்கறது, இந்த மாதிரி உங்களால் முடிஞ்சது, சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி, உங்கள் பங்கு ஏதோ முடிஞ்சதை பண்ணணும். அதுக்கப்புறம் குலதெய்வத்தோட ஃபோட்டோவை உங்கள் பூஜை அறையில் வச்சு எல்லா கடவுளுக்கும் எப்படி நீங்கள் பூஜை வழிபாடு பண்ணுறீங்களோ அதே மாதிரி குலதெய்வத்தையும் வணங்கணும். எங்கெங்கேயோ எதேதோ ஊர்ல இருந்து எதேதோ தெய்வத்தெல்லாம் கும்பிடுறதுக்கு குலதெய்வத்தோட ஃபோட்டோவையும் வச்சு எல்லா தெய்வத்தை கும்பிட்ற மாதிரி அதுக்கும் கும்பிடணும். அதுக்கும் ஒரு விளக்கை ஏற்றிருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இதை பண்ணாதான் மேக்சிமம் உங்களுக்கு அந்த குலதெய்வத்தை அருள் கிடைக்கிறத உறுதி பண்ண முடியும். அது என்னன்னா, எந்த குணத்துல, எந்த தத்துவத்துல, எந்த காரணங்களுக்கு, எந்த கேரக்டரா அந்த குலதெய்வம் இருக்கு, எந்த ஐடியாலஜியில் இருக்கு, அந்த தத்துவம், அந்த குணம், அந்த கேரக்டர், அந்த நோக்கத்தோட அந்த வைப்ரேஷனை நீங்க உள்வாங்கி நீங்களும் அந்த வைப்ரேஷன்லேயே அந்த ஐடியாலஜிலே இருக்கணும். உதாரணத்துக்கு உங்களோட குலதெய்வம் கோபமான, தப்பை கண்டா தட்டி கேட்கிற ஆக்ரோஷமான குலதெய்வம்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்களும் அப்படியான ஒரு கேரக்டரா முடிஞ்ச அளவு இருக்கணும். அந்த குறிப்பா குலதெய்வத்தை கும்பிடும் போதாவது, உங்க குலம் சார்ந்த விஷயங்களை அணுகும் போதாவது, ஒரு குழந்தை வச்சிருக்கிற நேச்சர்ல உங்க குலதெய்வம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படியான நேச்சர் இருக்கிற தெய்வத்தை கும்பிடுறீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்களும் அதே மாதிரி உங்க பிள்ளைங்களை, உங்க சொந்தத்தில் இருக்க குழந்தைகளை அன்பா பாதுகாப்பா பார்த்துக்கணும். அந்த தாய் அன்பு, அந்த தாய் உணர்வு உங்களுக்குள்ள வெளிப்படணும்.
அதே மாதிரி ஒரு நல்ல சாப்பாடு போடுற கேரக்டராக இருந்திருப்பாங்க அந்த குலதெய்வம், அல்லது ஆடு மேய்க்கிற கேரக்டராக இருந்திருப்பாங்க, விவசாயம் பண்ணுற கேரக்டராக இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி குலதெய்வத்துக்குன்னு தனித்தனி கேரக்டர் இருக்கணும். அந்த செயல்பாடுகள், அந்த ஐடியாலஜி, உணர்வு, கேரக்டர் இதெல்லாத்தையும் உள்வாங்கி நீங்களும் அப்படியான நபராக கொஞ்சம் இருக்கணும். எப்பப்பெல்லாம் முடியுமோ அப்பப்போ இருக்கணும். குறிப்பாக அந்த வணங்கும் போது இருக்கணும், குலம் சார்ந்த விஷயங்களை செய்யும்போது இருக்கணும், சொந்த ஊருக்கு போகும்போது இருக்கணும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கணும். இது அந்த தெய்வத்தோட அதிகமாக உங்களை கனெக்ட் பண்ண வைக்கும். ஸோ சுற்றி இருக்கிற நபர்கள், உறவுகள், பெரியவங்க, இறந்தவங்களோட ஆசீர்வாதம், கோயிலுக்கு தேவையானது, தினமும் குலதெய்வத்தோட வழிபாடு, இதெல்லாம் சேர்ந்து உங்கள் ஜாதக அமைப்பு எப்படி இருந்தாலும் சரி, எந்த மாதிரி குலதெய்வம் இருந்தாலும் சரி, அதோட அருள் நிச்சயமாக கிடைச்சே ஆகும். அதுக்கு வேற வழியே இல்லை. ஸோ இப்படியான வழிமுறைகளை பின்பற்றி உங்கள் குலதெய்வத்தோட அருளை நீங்கள் பெறணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், உங்கள் மொத்த ஜாதகமும் எப்படி செயல்படும், வேலைக்கு எப்படி, தொழிலுக்கு எப்படி, குடும்பத்துக்கு எப்படி, வருமானத்துக்கு எப்படி, உங்கள் தனிப்பட்ட முயற்சிகளுக்கு எப்படி, எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ் இப்படிங்கிற ஓவரால் கைடன்ஸ் ஆடியோ ரெக்கார்டு வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அல்லது வேலை, தொழில், எக்கனாமிக் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் மட்டும் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.